Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஜென்னிங்கிற தமிழ் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த ஜென்னி மூவி MX பிளேயரில் தமிழில் அவைலபிளாக இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ சிவில் இன்ஜினியராக இருக்காரு. இவர் சில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை எடுத்து நடத்திட்டு இருக்காரு. இவருக்கு 9 வயசுல ஒரு சின்ன பையன் இருக்கான். இந்த சின்ன பையன் அவனோட அப்பா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிற இடத்துல இருந்து ஒரு பயங்கரமான மரப்பொம்மையை எடுத்து வீட்டுக்கு கொண்டு வரான். இந்த பொம்மை இவங்க வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நிறைய கெட்ட விஷயங்கள் நடக்குது. அடுத்தடுத்து நடக்கும் சம்பவங்களுக்கு என்ன காரணம், இந்த பொம்மைக்கான பிளாஷ்பேக் ஸ்டோரி என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை நித்யானந்தம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பரம குகணேஷ், மைதிலி, விவானந்த் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், இந்த படத்துல நடிச்ச சின்ன பையன் விவானந்த் அவரோட பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. படத்துல நடிச்ச மத்தவங்களும் ஓகேவா நடிச்சிருக்காங்க. படத்தோட மியூசிக் ஆவரேஜா இருக்கு. படத்தோட டியூரேஷன் 1.75 மணி நேரத்துல இருக்கிறதுனால குயிக்காவே படத்தை பார்த்து முடிச்சிடலாம். சினிமாட்டோகிராஃபி ஓகேவா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல உள்ள ஒவ்வொரு கேரக்டரையும் ரைட்டிங்ல நல்லா டிசைன் பண்ணிருக்கலாம். படத்துல உள்ள பிளாஷ்பேக் ஸ்டோரி அந்த அளவு இம்பாக்ட்ஃபுல்லா இல்லை. படத்துல உள்ள நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளாகவும் லேக்கிங்காகவும் இருக்கு. ஹாரர் சீன்ஸ் அந்த அளவு பயமுறுத்துற அளவு இல்லை. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் சரியில்லை. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் MX பிளேயர்ல தமிழ்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.